நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களே, மேடையில் இருக்கக்கூடிய இரங்கலுரை ஆற்றிய ஆற்ற இருக்கிற இந்த கூட்டணி கட்சிகளுடைய தலைவர் பெருமக்களே, அன்பிற்குரிய சகோதரர் சிதம்பரம் உள்ளிட்ட நம்முடைய தோழர்கள், அருமை சகோதரர்கள் திரு தங்கபாலு அவர்களே, அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களே, சகோதரர் அழகிரி அவர்களே, பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே மற்றும் வருகைந்திருக்கக்கூடிய சட்டமன்ற கட்சித் தலைவர் அன்பிற்குரிய ராஜேஷ்குமார் அவர்களே, உங்களுக்கு பின்னாலே சிறப்புரையாற்றுவதற்காக வருகின்றிருக்கிற தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர் அருமை நண்பர் அஜய்குமார் அவர்களே, அகில இந்திய செயலாளர் சகோதரர் சூரஜ் எம் என் ஹெக்டே அவர்களே, மேடையில் இருக்கிற அகில இந்திய செயலாளர்களே, மாநில நிர்வாகிகளே, மாவட்ட தலைவர்களே, மாநில மாவட்ட ஒன்றிய அளவிலே வருகின்றிருக்கிற பெருமக்களே, ரூபி மனோகரன் பொருளாளர் அவர்களே மற்றும் வருகின்றிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களே, அருமை தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். நேரம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. இன்னும் பலர் இரங்கல் உரை ஆற்ற வேண்டியிருக்கிறது. ஆயினும் அருமை சகோதரர் இளங்கோவன் அவர்களை பற்றியும் அமரர் மன்மோகன் சிங் அவர்களை பற்றியும் ஒன்றிரண்டு கருத்துக்களை சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் உலக பொருளாதார நிபுணர்களில் ஒருவர் என்பதிலிருந்து பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிறகு தொடர்ச்சியாக பத்தாண்டுகள் பிரதமராக பதவியேற்று அந்த பதவிக்கு பெருமை சேர்த்தவர் என்றும் இங்கே பலரும் புகழ்மாலை சூட்டினார்கள். அதோடு மட்டுமல்ல, அவர் பதவிகளை அவர் நாடி போகவில்லை, பதவிகள் தான் அவரை நாடி வந்தன. இதெல்லாம் பேசப்பட்ட விஷயங்கள். சொல்லப்படாத ஒரு விஷயத்தை சொல்ல நான் விரும்புகிறேன். அதாவது, அவர் இரண்டாவது முறையாக பிரதமராக தேர்வு செய்யப்பட்ட பிறகு அந்த முழு ஆண்டுகளையும் நிறைவு செய்ய அவர் விரும்பவில்லை. நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களை துணை பிரதமராகவோ ஆகவோ அல்லது அவர் விரும்பினால் பிரதமராகவோ ஆக்குவதற்கு அவர் தயாராக இருந்தார். ஆனால் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஒருவேளை அவர் சரி என்று சொல்லியிருந்தால் தான் பதவி விலகிக் கொண்டு ஒரு இளைஞரை, எதிர்கால இந்தியாவின் நம்பிக்கை நட்சத்திரத்தை, வருங்கால பிரதமரை முன்னாலேயே அவர் பிரதமராக ஆக்கியிருப்பார். அந்த அளவிற்கு அவர் பதவியிலே மிகுந்த நாட்டம் கொண்டு வாழ்நாளின் இறுதி வரை பதவியில் இருந்துதான் ஆக வேண்டும் என்கிற அந்த சிந்தனை இல்லாமல் தாராளமாக பிறரை வளர்க்கக்கூடிய, குறிப்பாக தலைவர் ராகுல் காந்தி மேலும் சிறப்படைய வேண்டும் என்று நினைத்த ஒரு பெரும் ஆற்றலாளராக, தலைவராக அவர் திகழ்ந்தார். இப்படி பல பெருமைகளுக்கு உரியவர். அவருக்கு பெருமை சேர்க்கிற விதத்தில் என்னுடைய வேண்டுகோள் என்னவென்றால், மத்திய அரசு அவருக்கு இந்திய அரசினுடைய மிகப்பெரிய விருதான பாரத ரத்னா விருதை மன்மோகன் சிங் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் மத்திய அரசை வலியுறுத்துகிறேன். தமிழக அரசும் தமிழக முதலமைச்சரும் அதற்கான வேண்டுகோளை வைக்க வேண்டும். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சார்பிலேயும் தீர்மானங்கள் நிறைவேற்றி நம்முடைய கோரிக்கையாக மத்திய அரசுக்கு, பிரதமருக்கு அனுப்ப வேண்டும் என்கிற வேண்டுகோளை மட்டும் வைத்து, மன்மோகன் சிங் அவருடைய புகழ் என்றென்றைக்கும் இந்திய மண்ணில் நிலைத்திருக்கும். அவருடைய நினைவுகள், அவருடைய திறமை, அறிவாற்றல், பொருளாதார அவருடைய வளர்ச்சிக்கான திட்டங்கள் அனைத்தும் மக்களுடைய இதயங்களிலே எப்போதும் பசுமையாக நிலைத்திருக்கும். மன்மோகன் சிங் அவருடைய புகழ் வாழ்க என போற்றுகிறேன். அருமை நண்பர் E V K S Elangovan அவர்களை ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான் அறிவேன். புரட்சியாளர் எம்ஜிஆருடைய அமைச்சரவையிலே நான் அமைச்சராக இருந்தபோது எண்பதுகளிலே நான் ஈரோட்டுக்கு போகிற போது என்னுடைய நண்பர், அந்த காலத்திலே பொள்ளாச்சி மகாலிங்கத்துக்கு உறவினர் கைலாச கவுண்டர் என்று எல்லோருக்கும் தெரியும். அவருடைய மகன் பெரிய தம்பி என்னுடைய நண்பர். அந்த வீட்டில் நான் தங்குவேன். அப்போ ஈரோட்டிலே நகர தலைவராக சகோதரர் E V K S Elangovan இருந்தார். காலையிலே சிற்றுண்டிக்கு அழைக்கிற போது அவரும் வருவார். அந்த காலத்திலிருந்து நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகளாக எனக்கு நெருக்கமான பழக்கம் அவருக்கும் உண்டு. அதே போல நண்பர்கள் சொன்னதைப் போல நெருக்கமான பழக்கமும் உண்டு, கூடுதலான சண்டையும் உண்டு. சகோதரர் இளங்கோவன் அவர்கள் நண்பர்கள்லாம் சொன்னது மாதிரி எதையும் துணிச்சலாக தைரியமாக பேசக்கூடியவர். மனிதர்களிலே பல வகை உண்டு, மனிதருக்கான குணங்களிலே பல குணங்கள் உண்டு. அதிலே கோபமும் ஒரு குணம். அந்த கோபத்திலே இரண்டு வகை உண்டு. ஒன்று முன்கோபம், இன்னொன்று பின்கோபம். முன்கோபம் என்பது ஒரு ஆக்ஷனுக்கு ஏற்படுகிற ரியாக்ஷன், ஒரு செயலுக்கு ஏற்படுகிற எதிர்வினை, அது முன்கோபம். சகோதரர் இளங்கோவன் முன்கோபக்காரர். ஏதாவது சொன்னால் உடனே அதுக்கு பதில் சொல்வார். பதில் சொல்லாமல் இருந்தால் ஒரு தலையை வெடிச்சிடும். யாராவது ஏதாவது சொன்னால் அதுக்கு அவர் கூட்டத்தில் பேசினாலும் சரி, பக்கத்தில் உட்கார்ந்து பேசினாலும் சரி, உடனடியாக அதுக்கு பதில் சொல்லுவார், மறுப்பு சொல்லுவார், ஆதரிப்பார், இல்லைன்னா எதிர்ப்பார். ஏதாவது ஒரு கருத்தை சொல்லாமல் அவரால் இருக்க முடியாது. பின்கோபம் என்பது அப்படியே சிரித்து கொண்டே மனதிலேயே வைத்துக்கொண்டு எப்போது வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போது பழி வாங்குவது, எப்போது சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி காலி செய்வது, அது பின்கோபம். இந்த முன்கோபம் பின்கோபத்தில் எது நல்லதென்றால் முன்கோபம் நல்லது, பின்கோபம் மோசமானது. கோபமே இல்லாதவன் மனிதனே கிடையாது. எறும்பை கூட நீங்கள் திருப்பி திருப்பி மிதித்தால், புழுவை கூட திருப்பி திருப்பி மிதித்தால் அதுவும் கூட திருப்பி முறைக்கும். எல்லாருக்கும் உணர்ச்சிகள் உண்டு. ஔவையார் சொன்ன மாதிரி எறும்புக்கும் என்சான் உடம்பு என்பார். எறும்புக்கும் எறும்பு கையால எட்டுச்சானாம். அதனால உலகத்துல மனுஷனுக்கும் அவன் கையால எட்டுச்சான், அதே மாதிரி எறும்புக்கு எறும்பு கையால் எட்டுச்சான் என்றார் ஔவையார். அது மாதிரி எல்லா மனிதர்களும் உணர்ச்சி உள்ளவர்கள் தான், உணர்ச்சி உள்ளவன் தான் மனிதன். ஆக கோபத்திலே அவர் முன்கோபக்காரர். ஆனால் அதனால எந்த தீங்கும் யாருக்கும் ஏற்படாது. கோபத்தில் பேசுவார், திருப்பி வந்து பேசுவார். ஒரு தடவை திராவிட முன்னேற்ற கழக அலுவலகத்திற்கு சென்று விட்டு அங்கு ஒரு பத்திரிகையாளர்கள் பேட்டி கொடுக்கிறார் இந்த அலுவலகத்துக்கு முன்னாலே. அப்போ பத்திரிகையாளர் அவரை பார்த்து சொல்கிறார்கள், திருநா எனக்கும் அவருக்கும் ஏதோ தர்க்கம், பதில் எதிர்பதில் இப்படி பேசிட்டு இருக்க நேரம், திருநாவுக்கரசர் இப்படி சொல்லியிருக்கிறாரே என்று கேட்டார்கள். அதுக்கு நண்பர் இளங்கோவன் சொன்னார், யார் திருநாவுக்கரசர்னு யாருமே எனக்கு தெரியாது அப்படின்ட்டார்.
அப்ப நான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர். அப்படியா, திருநாவுக்கரசன் யாருமே தெரியாத அப்படின்ட்டார். அது சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி திருநாவுக்கரசு டிவி பார்த்தீங்களா அப்படின்னு. பார்த்துட்டேனே அப்படின்னு சொன்னேன். பார்த்துட்டேன் பார்த்துட்டேங்க முதல்ல பார்த்துட்டேனே நான் அப்படின்னு. உங்களை பற்றி பாராட்டிட்டு வந்தானே அப்படின்னாரு சிரிச்சுக்கிட்டு. ஆமாம், அந்த பாராட்டை நம்ம பார்த்தேனே, நல்லா பாராட்டியிருந்தீங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அதுவும் அது மாதிரி இப்போ பத்திரிகைக்கு முன்னால் சொல்லியிருக்கீங்க, நல்லதுதான். ஒரு விஷயம் எனக்கு சந்தோஷம் அப்படின்னா. என்னங்க உங்களை திட்டிருக்கேன்னு சந்தோஷங்கிறீங்க? ஆமாங்க, அடிக்கடி என்ன திட்டிகிட்டே இருக்கீங்க இல்லை, எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டீங்க, தெரியாதால இனிமேல் திட்ட மாட்டீங்கல்ல, அதனால என்ன இனிமேல் திட்ட மாட்டீங்கிற நம்பிக்கையோடு சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொன்னேன். அவர் அதுக்கும் சிரிச்சுக்குவார். ஸோ எதுக்காக சொன்னேன்னா, அவருடைய உள்ளத்தில் எதையும் மனசில் வச்சுக்கிட்டு பண்ற ஆள் கிட்ட பேச மாட்டார், அப்படி பேச மாட்டார். அதனால தான் அவருடைய ஆயுள் காலம் முழுதும் நானும் அவரும் நெருக்கமாக இருந்தோம். அவர் இங்கே இருந்தாலும் சரி, பலருக்கு தெரியாது, தணிகாசலம் போன்ற சிலருக்கு தெரியும், நண்பர்கள் சிலருக்கு தெரியும். சொன்னால் அந்த மாதிரி சில பேர் கூட இருக்க சில நண்பர்களுக்கு நெருக்கமாக இருக்கிற வண்டி பற்றி பல பேருக்கு தெரியும். என்ன தெரியும்னா, ராத்திரி ரெண்டு பேரும் ஒரு மணி நேரம் பேசிட்டு இருப்போம். இங்கே இருந்தாலும் சரி அங்கே இருந்தாலும் சரி, ஃபோன் எடுத்தாருன்னா ஒரு ஒரு மணி நேரம் என்கிட்ட பேசுவார். உலக விஷயங்கள்லாம் பேசி அகில இந்திய காங்கிரஸ் பற்றி, தமிழ்நாடு காங்கிரஸ் பற்றி பேசிட்டே இருப்பார். பக்கத்தில் அவங்க சம்சாரம் வந்து எல்லாரும் நம்ம ஈவி கேஸை பாராட்டுறோம், அவங்களுடைய சம்சாரத்தை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். அவங்க ஒரு புண்ணியவதி, தெய்வாம்சம் நிறைந்த ஒரு பெண்மணி அவங்க. அவர் அப்படி மனைவியாக மட்டுமல்ல, ஒரு தாயாக இருந்து ஈவி கே எஸ் இளங்கோவனை அவர் கவனித்துக் கொண்டார் இந்த வாழ்நாள் இறுதி வரை. எனவே அவரை நாம் போற்ற கடமைப்பட்டிருக்கிறோம், பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அது மாதிரி அவர் மகன்கள் சஞ்சய் இருக்கிறாரு. அதுக்கு முன்னால் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அந்த வயசுலேயே ஒரு மூத்த மகன் மரணம் அடைந்தார். சோகத்தில் பல வகை உண்டு. அதிலே கடும் சோகம் எதுவென்றால், நாடு நகரம் அனைத்தையும் இழந்த போது கூட இலங்கை ராவணன் வருந்தவில்லை. அவன் எதற்கு அதிகம் வருந்தினான் என்றால் அவன் மகன் இறந்த போது. உலகத்தில் மிகவும் பாதிக்கக்கூடிய சோகம் என்பது புத்திர சோகம்தான். அப்படி மகன் இறந்த போது உடைந்து போனார். அதிலிருந்து அவர் தேரவே இல்லை. இப்படி அவரோடு அவர் மருத்துவமனையில் இருக்கிற போது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சென்று பார்த்து வந்த பிறகு உள்ளே சென்று நான் பார்த்தேன். மருத்துவர் தெரிந்த காரணத்தினாலே உள்ளே கொண்டு போய் பார்த்தார்கள், பார்க்க வைத்தார்கள். அவர் நிலையை பார்த்து கண்கலங்கினேன். அதுக்கு முன்னாலே தொடர்ந்து அவருடைய பேசிக் கொண்டிருந்தேன். அவருடைய துணைவியாரிடத்தில் அவரோடு பேசிட்டு இருந்தேன். மறைந்த உடனே நம்முடைய சகோதரர் சிவராமன் தாம்பரம் அவர் ஃபோன் பண்ணார் சாயங்காலத்தில். இது மாதிரி அவருக்கு அரசு மரியாதையோடு அடக்கம் நடந்தால் கௌரவமாக இருக்கும். மாநில தலைவரிடத்திலேயே சொல்லியிருக்கிறோம், நீங்களும் முதலமைச்சரிடத்திலே பேச வேண்டும், தலைமைச் செயலாளரிடத்திலே பேச வேண்டும் என்று கேட்டார். மாலை வைத்து விட்டு அஞ்சலி செலுத்தி விட்டு வீட்டுக்கு வந்த உடனே மாலையிலே தலைமைச் செயலாளரை தொடர்பு கொண்டு, இது மாதிரி எல்லா தகுதியும் நிறைந்தவர் அவர், மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறார், எம்எல்ஏ, எம்பி, ரெண்டு முறை காங்கிரஸ் தலைவர், இல்லை strict and false rules ஒன்றும் கிடையாது. அவரை அவருடைய உடலை அரசு மரியாதையோடு அடக்கம் செய்ய வேண்டும். இது குறித்து நான் ஒரு அறிக்கையும் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று சொன்னேன். சொன்னதை அப்படியே சொல்லுகிறேன். அவர் சொன்னார், இல்லை அறிக்கை வேண்டாம், நான் முதலமைச்சரிடத்திலே கலந்து பேசி அதற்கான ஆணையை பெறுகிறோம் என்று சொன்னார். சொன்னபடியே முதலமைச்சரிடம் கலந்து பேசிவிட்டேன், சரி என்று சொல்லிவிட்டேன் என்று திருப்பி சொன்னார். நான் அப்போதே சிவானமுக்கும் சொன்னேன், சஞ்சய்க்கும் தொலைபேசியிலே ஃபோன் பண்ணி இது மாதிரி அரசு மரியாதையோடு இறுதி அடக்கம் செய்யப்படும் என்கிற தகவலை அந்த இரவே நான் தெரிவித்தேன். அது மாதிரியே காலையிலேயே அரசு மரியாதையோடு உடல் அடக்கம் செய்யப்பட்டது. செத்தம் கொடுத்தான் சீத கொடுத்தார் சீதக்காதி என்பார்கள், கொடைவள்ளலாக இருந்து சீதக்காதி. அதுபோல அவருக்கு மட்டும் அரசு மரியாதை இல்லை. ஆயுள் காலத்தில் யாராவது எல்லா எம்எல்ஏக்களும் நூறு வருஷத்துக்கு மேலே இருக்கட்டும், கடவுளை பிரார்த்தனை பண்றேன். ஆனால் மரணம் யாருக்கு வரும், எப்போ வரும், எதுக்கு வரும்னு தெரியாது. உலகத்தில் மரணம் ஒன்றுதான் மாற்ற இயலாதது, நிரந்தரமானது. பெருந்தலைவர் காமராஜர் மறைந்த போது கவியரசர் கண்ணதாசர் சொன்னார், சாவே உனக்கு ஒரு சாவு வந்து சேராதோ என்று. அது மாதிரி சாவு ஒன்றுக்குத்தான் சாவு இல்லை. எனவே அவர் அவருக்கு மட்டுமல்ல அரசு மரியாதை, யாராவது பதவியில் இருக்கிற போது எம்எல்ஏக்கள் ஒருவேளை இயற்கை இதனால் அவர்களுக்கும் அரசு மரியாதையோடு அடக்கம் செய்யப்படும் என்று ஒரு பொதுவான ஆணையையே முதலமைச்சர் நம்முடைய இளங்கோவனுடைய மறைவை ஓட்டி விட்டார். அப்படி அவர் அவருக்கு மட்டும் அங்கீகாரம் அல்ல, எல்லோருக்கும் அங்கீகாரத்தையும் பெற்று தந்து விட்டு விண்ணுலகம் சென்றிருக்கிறார். அவருடைய ஆன்மா அவருக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், கடவுள் மேலே நம்பிக்கை உள்ளவனுக்கிற முறையில் நான் சொல்கிறேன், அவருடைய ஆன்மா இறைவனடியிலே இளைப்பாறும். அவருடைய ஆன்மா மேலிருந்து அனைத்தையும் பார்க்கும், ஆசீர்வதிக்கும். குடும்பத்தினர் குடும்பத்து பிள்ளைகளை அந்த ஆன்மா ஆசீர்வதிக்கும், வாழ்த்தும். சகோதரர் E V K S புகழ் வாழ்க என போற்றி நிறைவு செய்கிறேன்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தோழர்களே, உலக பொருளாதார மேதை டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுடைய படத்திறப்பு புகழஞ்சலி தமிழ்நாடு காங்கிரசினுடைய முன்னாள் தலைவர் திரு E V K S Elangovan அவர்களுடைய படத்திறப்பு புகழஞ்சலி தமிழ்நாடு காங்கிரசினுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் தலைமையிலே நடைபெறுகிறது. தோழர் ராஜேஷ்குமார் அவர்கள் முன்னிலை வகிக்கிறார்கள். மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர் அவர்கள் புகழஞ்சலி ஆற்றியிருக்கிறார். தமிழக பொறுப்பாளர் அஜோய் அவர்களும் சூரஜ் அவர்களும் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். தலைவர் திரு சிதம்பரம் அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். நம்முடைய கூட்டணியினுடைய அனைத்து தலைவர்களும் இந்த மேடையிலே கூடியிருக்கிறார்கள். முன்னாள் தலைவர்கள் கே வி தங்கபாலு அவர்கள், திருநாவுக்கரசர் அவர்கள், கிருஷ்ணசாமி அவர்கள், நண்பர் பீட்டர் அவர்கள், பொருளாளர் மனோகரன் அவர்கள், ரூபி மனோகரன் அவர்கள், இன்னும் பல தோழர்கள் வருகை புரிந்திருக்கிறார். இன்னும் ஏராளமான பெயர் சொல்ல வேண்டிய பல நண்பர்களும் இங்கே இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் பேரறிஞர் மன்மோகன் சிங் அவர்கள் இந்திய பெருநாட்டிற்கு செய்திருக்கிற மிக கடுமையான பணிகளை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் எடுத்து சொன்னார்கள். பேரறிஞர் என்பதற்கு பொருளாதாரத்துறையிலே ஒரு இலக்கணம் யார் என்று சொன்னால் அது மன்மோகன் சிங் அவர்கள்தான். ஆழ்ந்த புலமை, நுனிப்புல் மேயாத தன்மை, எல்லாவற்றையும் முழுமையாக அறிந்து வைத்திருக்கிற அமைதியான மனிதர் அவர். இந்தியாவிற்கு எது தேவையோ அதனை செய்தார். எந்த விதமான பரபரப்பும் இன்றி, எந்த விதமான தன் சுய விளம்பரமும் இன்றி இந்தியாவிற்கு தேவையானதை அவர்தான் செய்தார். இன்றைக்கு இந்தியாவினுடைய கிராமப்புற வரு பொருளா ஏழ்மை ஒழிந்திருக்கிறது என்று சொன்னால், ஏனென்று சொன்னால் வறுமையிலேயே கொடியது கிராமப்புற ஏழ்மைதான். அந்த கொடுமையை ஒழித்து காட்டியவர் பேரறிஞர் மன்மோகன் சிங் அவர்கள். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், ஏராளமான ஏழை மக்கள் கிராமங்களில் வரிசை வரிசையாக சென்று நூறு நாள் வேலை செய்து ஒரு சிறிய ஊதியத்தை பெறுகிறார்கள். அது அந்த குடும்பத்திற்கு பயனளிக்கிறது. நீங்க சமூக நல திட்டங்கள் என்பதில் ஏராளமான தொகையை நாம் செலவழிக்கிறோம். ஆனால் அந்த தொகை எந்த விதமான உழைப்பும் இல்லாமல் செய்யப்படுகிற தொகை. ஆனால் இந்த கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் என்பது ஒரு எண்பது வயது மூதாட்டியை கூட குடிசையிலிருந்து குளக்கரைக்கு அழைத்து வந்து இரண்டு மணி நேரம் அமர வைத்து ஏதோ அவர்களால் முடிந்த வேலையை செய்ய சொல்லி திரும்பவும் அவர்களை குடிசை வீட்டிற்கே அழைத்து சென்று விட்டு கையிலே நூறு ரூபாயை கொடுப்பதன் மூலமாக கிராமப்புற பொருளாதாரமும் வளர்ந்தது, கிராமப்புற ஏழ்மையும் ஒழிந்தது. அந்த அற்புதமான புரட்சிகரமான திட்டத்தை கொண்டு வந்தவர் பேரறிஞர் மன்மோகன் சிங் அவர்கள். அதற்கு துணையாக இருந்தவர் நம்முடைய தலைவர் சிதம்பரம் அவர்கள். இந்திய அமெரிக்க அணுசக்தி ஒப்பந்தத்தை கொண்டு வந்தவர் பேரறிஞர் மன்மோகன் சிங் அவர்கள். மிக கடுமையான பிரச்சனை அது. ஏனென்றால் அந்த அரசாங்கம் இடதுசாரிகள் தயவிலே நடந்து வந்த அரசாங்கம். இடதுசாரிகள் அந்த ஒப்பந்தத்தை கடுமையாக எதிர்க்கிறார்கள். அந்த எதிர்ப்புல தப்புன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அது அவர்களுடைய கொள்கை. நாம் அந்த ஒப்பந்தம் வர வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். ஏனென்று சொன்னால் நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அது தேவை. எனவே இந்த முரண்பாட்டை எப்படி சரி செய்வது? எவ்வளவோ முயற்சி செய்தார்கள். நான் பாராளுமன்றத்தில் பார்த்திருக்கிறேன், தலைவர் சிதம்பரம் அவர்கள் இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருப்பார்கள். பல இயக்கத்தவர்களையும் சந்தித்து பேசுவார்கள். எவ்வளவு செய்தும் கூட இடதுசாரிகள் வெளியே சென்று விட்டார்கள், ஆதரவு அளிக்கவில்லை. ஆயினும் அந்த ஒப்பந்தம் வெற்றி பெற்றது. ஒப்பந்தம் வெற்றி பெற்றது எவ்வளவு பெரிய வரலாற்று சிறப்போ அதே அளவிற்கு சிறப்பு அந்த அரசாங்கம் நீடித்ததும். அந்த பெருமை திரு மன்மோகன் சிங் அவர்களை சாரும். அதை விட அதுல பெருமை என்னன்னா, அரசாங்கமே வீழ்ந்தால் கூட தவறில்லை, நாம் கொண்டு வருகிற தீர்மானங்கள் வெற்றி பெற வேண்டும், நம்முடைய கொள்கை வெற்றி பெற வேண்டும், இந்தியா வளர்ச்சி அடைய வேண்டும், தொழில்நுட்பத்தில் மேம்பட வேண்டும் என்பதற்காக பேரறிஞர் மன்மோகன் சிங்குக்கு உறுதிமொழியையும் உழைப்பையும் ஆதரவையும் நல்கியவர் நம்முடைய அன்னை சோனியா காந்தி அவர்கள். அதனாலதான் அந்த திட்டம் வெற்றி பெற்றது. இன்றைக்கு இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கிறது தொழில்நுட்பத்தில் என்று சொன்னால் அதற்கு அந்த அணுசக்தி ஒப்பந்தம் ஒரு மிக முக்கியமான காரணம். நீங்க அப்பொழுது பொருளாதாரம் மிக அளவில் வளர்ச்சி அடைந்தது. நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நம்முடைய பொருளாதார வளர்ச்சி எவ்வளவு? ஒன்பது புள்ளி மூணு சதவிகிதம் அளவிற்கு நாம் வளர்ந்தோம். அப்பொழுது நிதியமைச்சர் தலைவர் சிதம்பரம் அவர்கள். ஆனா இன்னைக்கு இருக்கிற மோடி அரசாங்கத்தால அந்த வளர்ச்சியை ஒரு நாளிலும் கொண்டு வர முடியவில்லை. நிறைய பேசுறாங்க, நிறைய சொல்றாங்க, ஆனால் அவர்களால பொருளாதாரத்துறையில வெற்றி பெற முடியலன்னா அதற்கு காரணம் என்ன? பொருளாதாரம் தெரிந்தவர்கள் அங்கே இல்லை, மக்களை பற்றி அறிந்தவர்கள் அங்கே இல்லை, வெறுப்பு அரசியல் பேசுகிறவர்கள் தான் அங்கே இருக்கிறார்கள், மக்களுக்குள் பிரச்சனைகளை உருவாக்குகிறவர்கள் தான் அங்கே இருக்கிறார்கள், அன்பை விதைக்கிறவர்கள் அங்கே இல்லை. அதனால்தான் அவர்களுடைய ஆட்சி என்பது வீழ்ச்சிக்குரிய ஆட்சியாகவும் நம்முடைய ஆட்சி என்பது வளர்ச்சிக்குரிய ஒரு ஆட்சியாகவும் இருந்தது. தமிழகத்திற்கு மன்மோகன் சிங் காலத்தில் எவ்வளவு வளர்ச்சி கிடைத்தது என்பதனை நம்முடைய முதலமைச்சர் சொன்னார். இருபத்தி ஓரு தமிழர்கள் அமைச்சர்களாக இருந்தார்கள். பல்வேறு திட்டங்கள் நமக்கு வந்தன. இவைகளெல்லாம் நமக்கு கிடைத்த பெருமை. அவைகளுக்கெல்லாம் காரணம் பேரறிஞர் மன்மோகன் சிங் அவர்களும் அன்னை சோனியா காந்தி அவர்களும் தான். மன்மோகன் சிங்கை போன்றே தமிழகத்துல காங்கிரஸ் கட்சியில நம்மால் நினைக்கக்கூடிய ஒருவர் உண்டு என்று சொன்னால் அது சகோதரர் E V K S Elangovan. நல்ல ஒரு தோழர், மகிழ்ச்சியாக பேசக்கூடியவர். எல்லாரும் சொன்னாங்க, ஒவ்வொருவரும் சொல்லும் பொழுது எனக்கும் அவருக்கும் வருத்தமெல்லாம் இருந்ததுன்னு ஒவ்வொருவங்களும் அவங்கள பத்தி சொன்னாங்க. முதலமைச்சர் கூட சொன்னார், எங்களை ரொம்ப விமர்சிச்சிருக்கார் அவர் பல நேரங்கள்ல. அப்பொழுது கலைஞர் சொன்னார், சம்பத்து பையன் தானே விமர்சிச்சுட்டு போகட்டும்னு சொல்லி சொன்னார் என்றெல்லாம் சொன்னார்கள். இளங்கோ அவர்களுக்கு அந்த குணம் உண்டு. ஆனாலும் கூட அவர் ஒரு குழந்தையை போன்றவர். எதையுமே பெருசா மனசுல வச்சிக்க மாட்டார். காங்கிரஸ் கட்சிக்காக உழைத்தார். காங்கிரசிற்கு பின்னடைவு ஏற்படுகிற பொழுதெல்லாம் இளங்கோவன் அவர்கள் முன்னணியில் இருந்து செயல்பட்டார் என்பதனை யாரும் மறுக்க முடியாது. நமக்கு உண்மையிலேயே அது ஒரு இழப்பு தான். கலகலப்பாக ஒரு குடும்பத்தில் கலகலப்பாக இருக்கிற ஒரு குழந்தை அவர். இன்றைக்கு அந்த குழந்தை இல்லை. அவருடைய குடும்பத்திற்கு அது எவ்வளவு பெரிய இழப்போ அதே அளவு இழப்பு காங்கிரஸ் கட்சிக்கும் உண்டு. நண்பர்களே, இதை போன்ற ஏராளமான பெருமைகளுக்கு சொந்தக்காரர்களாக நம்முடைய இயக்கம் இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார். இது வந்து இரண்டு தலைவர்களை நினைப்பதற்கு ஒரு நல்ல ஏற்பாடாக, நல்ல நினைவு நினைவு கூறத்தக்க நிகழ்ச்சியாக இது அமைந்திருக்கிறது.
அதற்காக அவர்களையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புகழஞ்சி கூட்டத்தினுடைய தலைவர், தமிழ்நாடு காங்கிரசினுடைய ஒப்பற்ற தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களே, எனக்கு முன்னாலே பேசி சென்றிருக்கின்ற தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அஜய்குமார் அவர்களே, சூரத் எம்என் ஹெக்டே அவர்களே, கட்சியிலே பல பொறுப்புகள் இருக்கின்ற நண்பர்களே, முஸ்லீம் லீக் கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் பேராசிரியர் காதர் மொஹிதீன் அவர்களே, மனிதநேய கட்சியினுடைய தலைவர் அப்துல் சமத் அவர்களே, இங்கே பேச இருக்கின்ற பாசத்திற்குரிய தலைவர், அவரும் பொருளாதார மேதை தான், நம்முடைய சிதம்பரம் அவர்களே, முன்னாள் காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர்கள் திருநாவுக்கரசு அவர்களே, தங்கபாலு அவர்களே, கே எஸ் அழகிரி அவர்களே, காங்கிரஸ் கட்சியிலே பல்வேறு பொறுப்புகளுக்கு இருந்த பொறுப்புகள் இருக்கின்ற நண்பர்களே, பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலக பொருளாதார மேதை முன்னாள் இந்திய பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கும் நம்முடைய என்னுடைய அருமை நண்பர் E V K S Elangovan அவர்களுக்கும் புகழஞ்சலி செலுத்துவதற்காக நாம் எல்லோரும் ஒன்றாக கூடியிருக்கிறோம். எல்லோரும் பேசிவிட்டார்கள். மன்மோகன் சிங் பற்றி பேசினாங்க, இளங்கோவனை பற்றி பேசினாங்க. நானும் திருப்பி திருப்பி அதுதான் பேசணும். நேரம் கடந்து விட்டது, எல்லோரும் ஒன்றரை மணி ஆயிடுச்சு, எல்லாம் போயிடுவாங்க தெரியும் எனக்கு. இன்று நம்முடைய தலைவர் சிதம்பரம் அவர்கள் பேச வேண்டும். ஏன்னா சிதம்பரம் அவர்கள் மன்மோகன் சிங்கோடு நெருக்கமாக இருந்தவர். அவர் என்ன செய்யறாரோ அதுக்கு துணையா இவரும் இருந்தார். இன்னைக்கு பேரறிஞர் என்று நம்முடைய அழகிரி சொன்னார்கள். எப்பொழுதுமே நான் இப்ப கேட்கல, பத்து வருட ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நம்முடைய சிதம்பரம் அவர்கள் அவரை பேரறிஞர் டாக்டர் மன்மோகன் சிங் சொல்வார். ஆனா இன்னைக்கு நம்முடைய அழகிரி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், பேரறிஞர் பேரறிஞர் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அவர் இல்லை என்றால் நீங்கள் பார்த்திருப்பீங்க அப்பெல்லாம் இன்னைக்கு எத்தனை கார் ஓடுது, எவ்வளோ டூ வீலர் ஓடுது, சைக்கிள் ஓடுது, கிராமத்தில் ஜனங்கள்லாம் நல்ல மாதிரியா இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? டாக்டர் மன்மோகன் சிங். அவருக்கு துணையாக இருந்தவர் தான் நம்முடைய சிதம்பரம் அவர்கள். இதில் ஒன்று சொல்ல வேண்டும், டாக்டர் மன்மோகன் சிங் டாக்டர் இவர் இதுக்கெல்லாம் கூட இருந்தவர் நம்முடைய நரசிம்மராவ் அவர்களும். இதில் அவரை அவரை நினை நினைச்சு பார்க்கணும் நம்ம. அப்படி நம்முடைய சிதம்பரம் அவர்கள், மன்மோகன் சிங் அவர்கள் அவர்கள் செய்த தியாகத்தால், அவர்கள் செய்த திட்டங்களால் தான் இன்றைக்கு நம்முடைய இந்தியாவிலேயே எங்கே பாருங்க கார் தான், எங்கே பாரு டூ வீலர் தான், கிராமத்திலே செழுமையா இருக்கிறாங்க. அதில் ஒன்றும் இன்னும் எங்கேயும் ஒன்றும் வறுமையே இல்லை. எங்கேயோ ஒன்று ரெண்டு இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அது அமெரிக்காவிலே இருக்குது. ஆனால் இன்னைக்கு இல்லாததுக்கு காரணம், நான் பாருங்க, கிராமத்தில் ஒரு ஒரு கோயில்னா திருவிழான்னா ஆயிரக்கணக்கான பேர் வராங்க. எல்லா எந்த எந்த ஊர் எடுத்தாலும் எந்த கிராமம் எடுத்தாலும் எல்லாம் கோயில் கட்டுறதும் மற்ற தொழிலெலாம் செய்கிறதும். இங்கே கூட ஈஸ்வரன் சொன்னார், அவங்க அவங்க தொழிலெல்லாம் மதிச்சுது, அது வந்து இவர் தான் வந்து பண்ணாருன்னு. இதுதான் இதற்கெல்லாம் முக்கிய காரணம் இவர்கள் தான். அதில் மன்மோகன் சிங் அவர்கள் எனக்கு ரொம்ப வேண்டியவர். நான் வெளியே சொல்லக்கூடாது, வேண்டியவர், எல்லாருக்கும் தெரியும். நான் போனால் பார்த்துட்டு வருவேன். இப்போ ஒரு எட்டு மாதம் கூட நான் போய் டைம் கேட்டேன், இங்கேருந்து ஃபோன் பண்ணி. ம உடனே பத்து நிமிஷத்துலேயே ஃபோன் வருது, நாளைக்கு வாங்கன்னு. அப்படி ஒரு மரியாதைக்குரியவர், என்னோடு அன்பாக இருப்பார். அப்பேற்பட்ட தலைவரை நாம் இழந்து விட்டிருக்கிறோம். இங்கே சொன்னார் நம்முடைய திருநாவுக்கரசு, அவருக்கு பாரத ரத்னா கொடுக்கணும்னு. இன்னைக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அவருக்கு தமிழகத்திலையும் ஒரு ஸ்டாச்சு வைக்கணும், பிரான்ஸ் ஸ்டாச்சு. அங்கே மண்டபத்திலையும் சென்ட்ரல் ஹால், அங்கேயும் அவருக்கு ஸ்டாச்சு வைக்கணும். அதான் என்னுடைய வேண்டுகோள். இப்படி எப்பேற்பட்ட பொருளாதார மேதை. அந்த ஒரு பீரியடில் உலகமே பொருளாதார சீரழிவு இருந்தது, எல்லா நாடும் சீரழிவு. ஆனால் இந்திய நாடு, இந்திய நாட்டை பொறுத்தவரையில் அந்த பொருளாதாரத்தை ஸ்திரத்தன்மையோடு தூக்கி பிடித்தவர் நம்முடைய மன்மோகன் சிங் அவர்கள். இது யாராலும் மறுக்க முடியாது என்பதை சொல்லி அவருடைய புகழ் வாழ வேண்டும். என்னுடைய இளங்கோவனா இளங்கோவன் நானும் ரொம்ப பழகணுங்க, அதனால் அதிகமாக பேசினா விருப்ப ஃப்ரெண்டு, அதனால் அதிகமாக பேசுகிறாருன்னு சொல்லுவாங்க. உண்மையே இதுவாக சொல்றது, அதாவது என்னன்னா, அவர் மனசில் பட்டதை அப்படியே சொல்லிடுவார். யாரும் அதை பற்றி கவலையே இருக்குது, என்னையா என்னையா என்ன எதனா சொல்லுவார் என்கிட்ட கூட. ஏன் ஆள்லாம் கேட்குறாங்க பக்கத்தில், என்னையா அப்படி பேசுகிறேன்னா, பே பார்த்தா யாருன்னா என்ன கேட்டுருவான், நான் உண்மைதானே சொல்கிறேன் அப்படின்னு. அப்படி உண்மையாக சொல்கின்ற ஒரு நல்ல நண்பர், நல்ல நண்பர் எனக்கு. நானும் அவரும் ரெண்டு பேரும் ஒரு ஊருங்களுக்கெல்லாம் செல்லு போயிருக்கிறோம். ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போய் அங்கெல்லாம் கட்சியினுடைய வளர்ச்சியை பற்றி நாங்கள்லாம் கலந்து வந்திருக்கிறோம் வந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட நல்ல நண்பரை நண்பரை இழந்திருக்கிறோம். அவருக்கும் நல்ல அவருடைய புகழ் வா வளர வேண்டும், வாழ வேண்டும். அவருடைய குடும்பத்தார்கள்லாம் வந்திருக்காங்க. அவர் இப்போ எல்லாம் சொன்னாங்க, பெரிய குடும்பத்தை பெரியார் பேரன் அதெல்லாம் சம்பத்தனுடைய மகன், அதெல்லாம் நல்லா நான் திருப்பி திருப்பி நான் தான் சொல்லணும், அது தேவையில்லை. அதனால் அவருக்கு செய்ய வேண்டியது, நான் இங்கே ஒரு ஸ்டாச்சு, டெல்லியிலே சென்ட்ரல் ஹாலில் ஒரு ஸ்டாச்சு வச்சா வச்சாகணும் என்று நான் வேண்டுகோளை விடுத்து நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.